நான் உங்கள் அப்துல் மாலிக் பேசுகிறேன். நம்ம எப்போதுமே பேசிக்கிறது உண்டு. அப்பா, போன ஆண்டை விட இந்த ஆண்டு கடுமையான வெயிலாக இருக்குப்பா. ரொம்ப ரொம்ப முடியவே மாட்டேங்குது, தாங்க முடியல, வீட்டில் உட்கார முடியல. இப்படிலாம் நம் பேசுவது உண்டு, பேசுவது வழக்கம்தான். ஆனால் நம்மளை கடந்த ஒரு அற்புதமான ஒரு மழை காலங்களை நம் மறந்து விடுகின்றோம். அதை சேமித்து வைக்கின்ற பழக்கத்தையும் மறந்து விடுகின்றோம். மழை எதுக்கு வருது? நீர்நிலையை பாதுகாத்து மனிதருக்கு பயனுள்ளதாக ஆக்க தான் இறைவன் அந்த மழையை தருகிறான். அந்த மழையை நாம் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்கிறோமா என்று சொன்னால் ஜீரோ தான், இல்லவே இல்லை. அவ்வளோங்களா? புரிஞ்சு போச்சுங்களா? அப்போ ஒரு அற்புதமான காலங்களை, வாய்ப்புகளை நாம் தவற விட்டு விட்டு பிறகு குறை சொல்லுகிறோம். நம்மளை குறை சொல்லிக்கிறோம், மற்றவங்களை குறை சொல்கிறோம், படைச்ச இறைவனை குறை சொல்கிறோம். இப்படி தான் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் இப்படி தான். நம்ம குறை சொல்லியே வாழ்க்கையை கடத்திக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு வந்த வாய்ப்புகளை தவற விட்டு விடுகிறோம். எனவே தான் நாம் சொல்கிறோம், வருகின்ற வாய்ப்பு என்பது இறைவன் கொடுத்தது. அந்த வாய்ப்பை சரியாக முத்தாய்ப்பாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் சுகாதாரமாக வாழ்க்கையை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். நம்ம வீட்டு வாசலில் நம்ம யாராவது ஒருத்தங்க வண்டியை நிப்பாட்டினாங்கன்னா, ஏன் வீட்டு வாசலில் வண்டியை நிப்பாட்டுன்னு சொல்கிற நம்ம தான் ரோட்லேயே வண்டியை நிப்பாட்டிக்கிறோம், போக்குவரத்துக்கு இடையூறு கொடுக்குறோம். ஒரு படி மேலே போய் ரொம்ப தகராறெல்லாம் கூட பண்ணுறக்கூடிய வாய்ப்பெல்லாம் கூட ஏற்படுத்திக்கிறோம். ஏன் இதை நம்ம சொல்கிறோன்னு சொன்னால், நமக்கு என்ன வேண்டும், நமக்கு என்ன நிகழக்கூடாது என்று நினைக்கின்றோமோ அதுதான் அடுத்தவர்களுக்கும் அது நிகழக்கூடாது என்று நினைக்க வேண்டும். அதுதான் உண்மையான இயற்கையான ஒரு அன்பான விஷயங்களாக அமையும். நான் ஒரு இடத்துல பார்த்தேன், சும்மா அந்த வீட்டுக்காரங்க தான், அந்த வீட்டுக்காரங்க பண்ண தப்பு தானே வச்சிங்களேன். அவங்க ஒரு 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 சும்மா ஒரு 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 கைப்பிடி அளவுக்கு வீட்டில் உள்ள குப்பையை கொண்டு வைத்தால போட்டாங்க. இன்றைக்கி அதோடய விளைவு என்ன தெரியுங்களா? அவங்க வீட்டுக்கு ஏற்றாப்புல ஒரு குப்பை தொட்டி, கடக்க முடியல. இப்போ புகார் கொடுக்குறாங்க, எங்கள் வீட்டில் இருக்க முடியல, எங்கள் வீட்டில் இருக்க முடியல, எனக்கு குப்பையாக இருக்குது, நாற்றம் நாறுது, கொசு வருது அப்படின்னு புகார் கொடுக்குறாங்க. அன்றைக்கி நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தியிருந்தால், அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியிருந்தால் இன்று அந்த வாய்ப்பு உங்களுக்கு தவறி போயிருக்காதுல்ல. இப்படி தான் சொல்கிறோம். இறைவன் கொடுக்கின்ற நல் வாய்ப்புகளை நல்ல விதமாக பிறருக்கு ஆரோக்கியமாகவும் நமக்கு ஆரோக்கியமாகவும் மாற்றிக்கொள்ள வேண்டும். கடுமையான வெயில் காலங்களாக இருப்பதால் நிறையாக நீர் குடியுங்கள், ஓய்வெடுங்கள், நிறையா வெயிலில் சுற்றாதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். எனவே நீங்கள் உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் இறைவனோட பேரருளால் பாதுகாத்து கொள்ளுங்கள் என உங்கள் அன்பு வேண்டுகோள் வைத்து உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.